Radhe Krishna. Sri Krishna பகவானுடைய சகோதரியாக இருக்கக்கூடியது சுபத்ரா தேவி. பலராமர் மற்றும் கிருஷ்ணருடன் ஜெகநாதபுரியில் சுபத்ரையும் இருக்கின்றார். சக்தியின் வடிவமாக யோக மாயாதேவியின் அவதாரமாகவே சுபத்ரா தேவி பார்க்கப்படுகின்றார். ஆனா சில கருத்துக்கள் படி சுபத்ரா யோக மாயா தேவியோட அவதாரம் இல்ல. சுபத்ரா தேவிய யோகமாயா தேவின்னு பல பேரு நினைக்கிறாங்க. ஆனா சுபத்ராவும் யோகமாயாவும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய இரண்டு வெவ்வேறு சகோதரிகளாகும். இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறது சுபத்ரா தேவியுடைய முழு வரலாறு தான். அதனால இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீகிருஷ்ண பகவானுடைய பிறப்பு மதுராவில் கம்சனுடைய சிறையில் நடக்கின்றது. இதே நேரத்தில் கோகுலத்தில் யசோதா அம்மாவின் மகளாக ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. அவரே யோகமாயா. அவர்களுடைய பெயர் ஏகநாம்சா அல்லது விந்திய வாசினி தேவி. கிருஷ்ணர் பிறந்த அன்று இரவுதான் யசோதா அம்மாவால் இவர்களுக்கு ஜனனம் அளிக்கப்படுகின்றது. அவரே பின் கோகுலத்திலிருந்து மதுராவிற்கு மாற்றப்படுகின்றார். இந்த ஏகநாம்சாவாக பிறக்கக்கூடிய யோகமாயா கம்சனை எச்சரித்துவிட்டு விந்திய மலையில் கோவில் கொள்கின்றார். அந்த யோகமாயா தேவியை தான் இன்னைக்கு நம்ம எல்லா ஊர்லயும் பகவதி அம்மன்னு வழிபடுறோம். பார்வதி தேவியோட அவதாரம் தான் கிருஷ்ண பகவானுக்கு எப்போதுமே சகோதரியா இருக்கிறவங்க. இனி கிருஷ்ண பகவானுக்கு இன்னொரு சகோதரி இருக்கிறாங்க. அவங்க தான் சுபத்ரா. வசுதேவருக்கு ரோஹிணி தேவிக்கு பிறந்த மகள் தான் சுபத்ரா. சுபத்ரை வயதில் ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் பலராமரை விட மிகவும் இளையவள். பலராம கிருஷ்ணர் இளமை பருவத்தில் இருக்கின்ற நேரத்தில் தான் சுபத்ரை பிறக்கின்றார். அதனால் கிருஷ்ண பகவானுடைய சிறுவயது லீலைகளில் சுபத்ரை இல்லை. முதலில் ரோஹிணி தேவிக்கு சித்ரா என்ற பெண் குழந்தை பிறக்கின்றது. ஆனால் அந்த பெண் குழந்தை பிறந்த உடனே இறந்து விடுகின்றாள் என்று ஹரிவம்ச மகா புராணம் கூறுகின்றது. யது வம்சத்தில் பிறந்த பிறகும் கிருஷ்ண பகவானுடைய தெய்வீக லீலைகளை காண முடியாததால் அவள் மகிழ்ச்சியற்றவளாகவே இருக்கின்றாள். இந்த ஆசையின் காரணமாக மீண்டும் ரோஹிணி தாயின் வயிற்றில் சுபத்திரையாக பிறவி எடுக்கின்றாள். இப்படிதான் கிருஷ்ண பகவானுக்கு சுபத்திரை தங்கையாக இருக்கின்றார். துவாரகையின் இளவரசியாகவே சுபத்திரை வளர்கின்றார். அதன் பிறகு இந்திரபிரஸ்தத்தில் அவர்களுடைய வாழ்க்கை அரங்கேறுகின்றது. ஆம், பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனரை தான் சுபத்திரை திருமணம் செய்கின்றார். மகாபாரதத்தில் உள்ள பல காதல் கதைகளை பற்றி தெரிஞ்சிருப்போம். அதிலும் சுபத்திரை அர்ஜுனர் காதல் கதை மிகவும் விசேஷமானது. ஏன் அப்படின்னா நம்ம கிருஷ்ண பகவான் தான் இவங்க காதலுக்கு காரணமாக இருந்தது, காதலை சேர்த்து வச்சது. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, இந்த காதல் லீலை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனர் இந்திரபிரஸ்தத்திலிருந்து வெளியேறி சன்னியாசியாகி பல இடங்களுக்கும் தீர்த்த யாத்திரை பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த யாத்திரையின் முடிவு துவாரகையில் தான் நடக்கின்றது. துவாரகைக்கு மற்ற சன்னியாசிகளுடன் வந்திருந்த அர்ஜுனரை கிருஷ்ணர் மட்டுமே அடையாளம் கண்டுகொள்கின்றார். இந்த நேரத்தில் துவாரகையில் ரைவத மலையில் ஒரு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவில் தோழிகளுடன் இருக்கின்ற சுபத்ரையை அர்ஜுனர் பார்க்கின்றார். பார்த்தவுடன் சுபத்திரை மீது விருப்பம் கொள்கின்றார். இதை பார்த்த கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, என்ன பாரதா, சன்னியாசியின் மன சிற்றின்பத்தில் ஈடுபட்டதோ என்று கிண்டலாகவே கேட்கின்றார். அதோடு சுபத்ரை தன்னுடைய தங்கை என்றும் கிருஷ்ணர் கூற அர்ஜுனர் சுபத்ரையை மனைவியாக பெற விரும்புகின்றேன் என்று தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். அர்ஜுனா, சத்திரியர்கள் சுயம்வரம் மூலமாகவே திருமணம் செய்வார். விரும்பிய பெண்ணை கவர்ந்து செல்லலாம். நீ பலவந்தமாக சுபத்ரையை கவர்ந்து செல். சுயம்வரம் செய்தால் அவள் விருப்பத்தை நம்மால் அறிய இயலாது. நான் உடனே இந்திரபிரஸ்தத்திற்கு இந்த திருமண தகவலை கூறி அனுமதி பெறுகின்றேன். அதன் பிறகு நடக்க வேண்டியதை பார்த்துக் கொள்ளலாம் என்று கிருஷ்ண பகவானும் தெரிவிக்கின்றார். உடனே தூதுவன் மூலமாக இந்திரபிரஸ்தத்துக்கு கிருஷ்ண பகவான் தகவலை அனுப்புகின்றார். கிருஷ்ணனுடைய இச்சைப்படியே குந்தி தேவி மற்ற யுதிஷ்டரிடமிருந்து அனுமதி கிடைக்கின்றது. அதன் பிறகு அர்ஜுனரின் துவாரகையில் உள்ள ஒரு சோலையில் வசிக்க தொடங்குகின்றார். இந்த நேரத்தில் ரைவத மலையில் விழா முடித்து யாதவர்கள் துவாரகை நகருக்குள் வராங்க. அப்போது பலராமர் முதலான யாதவர்கள் அர்ஜுன சன்னியாசிய வரவேற்கிறாங்க. வருகின்ற மழைக்காலம் 4 மாதமும் அர்ஜுனர் துவாரகையில இருக்கவே விரும்புறாரு. பலராமர் இவரை எங்க தங்க வைக்கலாம் அப்படின்னு கிருஷ்ணர் கிட்டேயே ஆலோசனை கேட்கிறாங்க. கிருஷ்ண பகவான் இதை பலராமரிடமே விட்டுவிட்டார். பலராமர் இவங்களுக்கு சாதகமாகவே சுபத்ரையின் கன்னியாந்தபுரத்தில் உள்ள தோட்டத்தில் வசிக்கட்டும் என்று சொல்கின்றார். ஆனால் இதை கிருஷ்ணர் ஏற்கவில்லை. இந்த சன்னியாசி பலசாலியாக அழகாக வேறு இருக்கின்றார். இவரை கன்னிமாடம் அருகே தங்க வைப்பது சரியல்ல என்றே தோன்றுகிறது. ஆனால் என் அண்ணன் பலராமர் கூறிவிட்டால் மறுபேச்சு உண்டா? தம் ஆசைப்படியே நடக்கட்டும் என்று கண்ணனும் கூறிவிட்டான். எவ்வளவு நல்ல மாஸ்டர் பிளான் நம்ம கண்ணு போட்டிருக்கான் பாருங்க. துவாரகையில் உள்ள வழக்கப்படி சன்னியாசிகள் துறவிகள் வந்தால் கன்னிமாடம் அருகில் தான் தங்க வைப்பார்கள். அதன்படி அர்ஜுனரும் அங்கு தங்க வைக்கப்படுகின்றார். இந்த உரையாடல்களுக்கு பிறகே அர்ஜுனரும் கிருஷ்ணருடன் சேர்ந்து துவாரகை நகருக்குள்ளேயே பிரவேசிக்கின்றார். வந்திருப்பது அர்ஜுனர் என்று ருக்மிணி தேவி மற்றும் சத்யபாமைக்கு மட்டுமே கிருஷ்ணர் தெரிவிக்கின்றார். அவருக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் கூறுகின்றார். இதற்கு பிறகென்ன, அர்ஜுன சன்னியாசியை கவனிக்கும் பொறுப்பு சுபத்ரைக்கு வழங்கப்படுகின்றது. அந்த புறம் அருகே உள்ள தோட்டத்தில் வசிப்பதால் அவரை சுபத்ரையை உபசரிக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் தன்னுடைய தங்கைக்கு அறிவுரை கூறுகின்றார். சுபத்ரையும் இதை ஏற்கின்றார். அவருக்கான சேவைகளை செய்ய ஆரம்பிக்கின்றார். ஆனால் அர்ஜுனருக்கோ சுபத்ரை மீது அதீத காதல் மலர்கின்றது. கதன் என்ற யாதவன் மூலமாகவே அர்ஜுனனுடைய வீரம் பற்றி சுபத்ரை முன்னரே கேள்விப்பட்டிருந்தாள். அதிலிருந்து அர்ஜுனர் மீது சுபத்ரைக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. பின் ஒருமுறை சன்னியாசியாக இருக்கக்கூடிய அர்ஜுனரிடம் சுபத்ரை பேச்சு கொடுக்கின்றாள். சுவாமி, நீங்க பல இடங்களுக்கும் போயிட்டு வந்திருப்பீங்க. அப்படி போகும்போது இந்திரபிரஸ்தத்துல இருக்கக்கூடிய என்னுடைய அத்தை குந்திய பார்த்தீங்களா? தர்மர், அர்ஜுனர், பீமன் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எதிரிகளை அடக்கிறவரும் வீரத்துல தீரத்துல சிறந்து விளங்கக்கூடிய அர்ஜுனரை பற்றி ஏதாவது தெரியுமா? அவரை பற்றிய பராக்கிரமமான சில விஷயங்கள் மட்டுமே எனக்கு தெரியும்னு சுபத்ரை சொல்றாங்க. சுபத்ரின் இந்த கேள்விகளில் அர்ஜுனரும் மனம் மகிழ்ந்து விட்டார். குந்தி தேவி தன்னுடைய பிள்ளைகளோடு மருமகளோடு இந்திரபிரஸ்தத்துல சுகமாகவே வாழ்றாங்க. தாயார், சகோதரர்கள் ஆகியோரின் அனுமதியுடனே அர்ஜுனன் தனியாக துறவி வடிவில் வந்து துவாரகையில் வசிக்கின்றான். ஆனால் நீ எப்போதும் அவனை பார்த்து கொண்டிருந்தாலும் ஏன் கண்டுபிடிக்காமல் இருக்கின்றாய் என்று அர்ஜுனர் சுபத்ரையிடம் கேட்கின்றார். இதை கேட்ட சுபத்ரைக்கு இப்போதுதான் உண்மை தெரிந்தது. துறவி வடிவில் தன் முன்னால் இருப்பது அர்ஜுனர் என்று. அவளுடைய கண்களோ ஆச்சரியத்தில் மூழ்கி போனது. வெட்கத்தால் அங்கிருந்து ஓடிவிட்டாள்.
அர்ஜுனருக்கும் இப்போதுதான் மகிழ்ச்சி. ஏனென்றால் தன்னுடைய காதலை அவரும் இப்போது சுபத்ரையிடம் வெளிப்படுத்தி இருக்கின்றார். கிருஷ்ண பகவானும் இந்த விஷயங்களை ஞான திருஷ்டி மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. சுபத்ரையை ஒரு பக்கம் காதல் கொண்டு காதல் மயக்கத்தில் இருக்கின்றாள். காதல் பித்து பிடித்தவளாக அந்த புறத்திலேயே முடங்கி கிடக்கின்றாள். இதை கவனித்த ருக்மிணி தேவி சுபத்ரை அர்ஜுனரை காதலிக்கின்றாள் என்ற விஷயத்தை அறிந்து கொள்கின்றார். உடனே தேவகி அம்மாவிற்கு கிருஷ்ணருக்கும் இதை பற்றி தெரிவிக்கிறாங்க. வசுதேவர், தேவகி அம்மா, ரோகிணி அம்மா, உக்ரசேனர், அக்ரூரர் எல்லாருமே கலந்தாலோசித்து சுபத்ரை அர்ஜுனருக்கு விவாகத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னையில இருந்து 12வது நாள்ல கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் பலராமருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்க. இத சொன்னது யார் அப்படின்னா நம்ம கண்ணன் தான். ஏனென்றால் பலராமருடைய மனதில் சுபத்ரையை துரியோதனனுக்கு விவாகம் செய்து கொடுக்கின்ற எண்ணம் இருந்திருக்கின்றது. அதை தடுக்கத்தான் கண்ணனுடைய லீலைகள் இங்கு அரங்கேறுகின்றது. மீண்டும் துவாரகை கடலில் உள்ள ஒரு தீவில் விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்படுகின்றது. 34 நாட்கள் தொடர்ந்து இரவும் பகலுமாக சிவபெருமானுக்கான உற்சவங்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்று. இதன்படி துவாரகையில் உள்ள யாதவர்கள் அனைவருமே பலராமரோடு அந்த தீவிற்கு செல்கின்றார்கள். அர்ஜுனர் இன்னும் துவாரகையின் கன்னிமாடத்தில் தான் இருக்கின்றார். அர்ஜுனருடைய தூண்டுதலால் சுபத்ரை ஒரு விஷயத்தை கிருஷ்ண பகவான் கிட்ட சொல்றாங்க. அந்த துறவி இன்னும் 12 நாட்கள் இங்குதான் இருக்க போகின்றாராம். அப்படி அவர் இங்கே இருந்துவிட்டால் அவருக்கான பூஜையை யார் செய்வார் என்று சுபத்ரை கேட்கின்றாள். அதற்கு கண்ணனும், சுபத்ரா, உன்னை தவிர அதற்கு தகுதியானவங்க யார் இருக்காங்க? நீயே இங்கே இருந்து எல்லா விஷயங்களையும் கவனின்னு கண்ணனும் பதில் சொல்லிட்டு அந்த தீவுக்கே போறாங்க. அங்கு சிவபெருமானுக்கான உற்சவங்களும் நடக்கின்றது. சில நாட்கள் கடந்து விடுகின்றது. விழாவின் நடுவில் கிருஷ்ண பகவான் திரும்ப வருவார் என்று அர்ஜுனருக்கு தெரியும். அதனால் சுபத்ரையிடம் திருமணத்திற்கான அனுமதியை பெறுகின்றார். காந்தர்வ திருமணத்தில் சுபத்திரைக்கும் விருப்பம்தான். இந்த கல்யாணம் நடக்கணும்னு சுபத்திரை கிருஷ்ண பகவானை தான் தியானிக்கிறாங்க. அர்ஜுனரோ தன்னுடைய தந்தையான இந்திர தேவரை நினைக்கிறாங்க. உடனே இந்திரனும் இந்திராணி, நாரதர் முதலான முனிவர்களும் ரிஷிகளும் துவாரகைக்கு வந்து சேர்றாங்க. கிருஷ்ண பகவானும் உடனே உறங்கிக் கொண்டிருந்த பலராமரை அங்கே விட்டுவிட்டு அக்ரூரர், வசுதேவர், தேவகி அம்மாவுடன் இரவிலேயே துவாரகைக்கு வந்து சேர்க்கின்றார். மறுநாளே அர்ஜுனருக்கும் சுபத்திரைக்கும் துவாரகையில் வைத்து விவாகம் நடக்கின்றது. அர்ஜுனர் சுபத்திரை திருமணம் நல்ல விதமாகவே நடந்து முடிந்தது. பிறகு இந்திரன் முதலான தேவர்கள் அவரவர் இடத்திற்கு திரும்புகின்றார்கள். கல்யாணத்திற்கு வந்திருந்த சில யாதவ வீரர்கள் மறுபடியும் கடலில் இருக்கக்கூடிய தீவிற்கே செல்கின்றார்கள். இனி சுபத்திரை அர்ஜுனரை இந்திரபிரஸ்தத்துக்கு போயாகணும். அதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகளை சந்திக்கணும். அதுக்காக கிருஷ்ண பகவான் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அர்ஜுனா, நீ இங்க 22 நாட்கள் இருக்கணும். அதுக்கு அப்புறமா நீ என்னோட தேர்ல ஏறி சுபத்திரையோட இந்திரபிரஸ்தத்திற்கு போகணும். நான் பிறகு அங்கு வந்து சேர்வேன். ஆனால் இப்போது நீ துறவி வேஷத்திலேயே ருக்மிணியுடைய மாளிகையில் இரு என்று கிருஷ்ண பகவான் கூறுகின்றார். அர்ஜுனரும் இதை ஏற்கின்றார். பின் கிருஷ்ணர் அங்கிருந்து விடை பெற்று கடலில் இருக்கக்கூடிய அந்த தீவிற்கே செல்கின்றார். சில நாட்கள் கடக்கின்றது. அர்ஜுனர் சுபத்திரையை அழைத்து, நீ போய் விரைந்து கிருஷ்ணருடைய தேரை எடுத்து வா என்று சொல்கின்றார். அந்த தேர் சரியாக இருக்கின்றதா என்று பார். அதில் சில அம்பரா தூணிகளையும் விற்களையும் பெரிய கதாயுதங்கள் முதலான ஆயுதங்களும் இருக்கட்டும் என்று கூறுகின்றார்.
சுபத்ரையும் அப்படியே ஏற்பாடு செய்து வந்து தேரை கொண்டு வந்து அர்ஜுனருடைய முன்னால் நிறுத்துகின்றாள். அர்ஜுனர் தன்னுடைய துறவி வேடத்தை களைந்து ஆடை அணிகலன்களை அணிந்து கொள்கின்றார். கையில் வில்லேந்தி தேரில் ஏறிக்கொண்டார். சுபத்ரை தான் இப்போது கிருஷ்ண பகவானுடைய தேரை ஓட்டப் போகின்றார். இங்கு அர்ஜுனர் சுபத்ரையை கவரவில்லை, சுபத்ரை தான் அர்ஜுனரை கவர்ந்து செல்கின்றார். இந்த விஷயம் அங்க இருக்கக்கூடிய சில யாதவர்களுக்கும் தெரியுது. அர்ஜுனர் தான் சுபத்ரையை கவர்ந்து போறாங்கன்னு அவங்கள பிடிக்கிறதுக்கு முற்படுறாங்க. இந்த விஷயம் துவாரகை முழுவதுமே சலசலப்பை கிளப்பிட்டுன்னு சொல்லலாம். மெல்ல பலராமருடைய காதுக்கு எட்டுது. அர்ஜுனர் போற தேரை யாதவர்கள் எதிர்த்தாலுமே கிருஷ்ண பகவான் எதுவும் செய்யல. அதனால கண்ணன் அமைதியா இருக்கும்போது நாம இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பலராமர் அந்த இடத்துல சொல்றாங்க. கண்ணனுடைய அபிப்பிராயம் எதுவோ அதன்படி செய்வோம் என்று பலராமர் சொல்கின்றார். கண்ணனும் இந்த இடத்துல தலை குனிஞ்சபடி அமைதியா இருக்கிறான். வேற என்ன பண்ண, எல்லா பிளானும் பண்ணது அவர் தானே. கண்ணா, உன்னாலதானே நாங்க அர்ஜுனருக்கு மரியாதை செய்தோம். அவன் உன்னுடைய மரியாதைக்கு உரியவனா இல்ல. நற்குணம் இருந்தால் இப்படி அவன் செய்வானா? நம்ம எல்லாரையும் அவமானப்படுத்தி சுபத்திரைய பலாத்காரமா கவர்ந்து கொண்டு போவானா? அவனை சும்மா விடக்கூடாதுன்னே பலராமர் இந்த இடத்துல சொல்றாங்க. உடன் கண்ணனும், நான் முன்னரே இதை பற்றி உங்களிடம் கூறினேன். அந்த சன்னியாசி அழகாக வேறு இருக்கின்றான், இங்கு தங்க வைக்க வேண்டாம் என்று. ஆனால் நீங்கள் தான் கேட்கவில்லை. இனி அவர்கள் ஒருபோது திரும்பி வரப்போவதில்லை. நான் சொல்வதை கேளுங்கள். அர்ஜுனன் நமக்கு எந்த அவமானத்தையும் செய்யவில்லை. சொல்ல போனால் இது நமக்கு கௌரவம்தான். பலாத்காரமாக கன்னிகையை கொண்டு போவது சத்திரிய வீரர்களுக்கான சிறப்பு. சுபத்ரையும் அர்ஜுனனும் புகழ் பெற்றவர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மகாவீரனான அர்ஜுனனை கணவனாக அடைவதற்கு எந்த பெண் தான் விரும்ப மாட்டாள். அதுவும் இப்போது அவர்கள் செல்லக்கூடிய தேர் என்னுடையது. அவர்களை எதிர்த்து யாராலும் வெற்றி பெற முடியாது. நம்முடைய அத்தை மகனான அர்ஜுனரை நாம் எதிரியாக கருதக்கூடாது. அர்ஜுனனை அதனால் திருப்பி அழைத்து வாருங்கள் என்று கிருஷ்ண பகவான் கூறுகின்றார். கிருஷ்ண பகவானுடைய இந்த பதிலால் பலராமரும் திருப்தி அடைந்தார். மற்ற யாதவ வீரர்களுடைய கோபமும் அடங்கிவிட்டது. இந்திரபிரஸ்தத்திற்கு சுபத்திரையுடைய தேரும் செல்கின்றது. அர்ஜுனர் இந்திரபிரஸ்தத்தில் நுழைவதற்கு முன்பாக சுபத்திரை இடைச்சியாக வேஷம் போடுகின்றார். அந்த இடைச்சி ரூபத்தில் தான் திரௌபதியை சென்று முதலில் சந்திக்கின்றார். திரௌபதி தேவியிடமிருந்து சுபத்திரை ஆசையும் பெறுகின்றார். உன் கணவன் எதிரிகள் இல்லாமல் இருக்கட்டும், வீரனான பிள்ளையை பெறுவாய், கணவனின் அன்புக்கு உரியவளாக இருப்பாய் என்று ஆசி கூறுகின்றார். சுபத்திரின் வரவை இந்திரபிரஸ்தமும் ஏற்றுக்கொண்டது. அதன் பிறகு சந்நியாச தீர்த்த யாத்திரையை முடித்துக்கொண்டு அர்ஜுனர் இந்திரபிரஸ்தத்திற்குள் நுழைகின்றார். மகாலட்சுமி இந்திரபிரஸ்தத்தில் நுழைந்ததாக பாண்டவர்கள் கருதினார்கள். ஏனென்றால் சுபத்ரா தேவியும் கிருஷ்ணருடைய தங்கை அல்லவா? அந்த மகாலட்சுமியின் சிறப்புகள் சுபத்ரா தேவிக்கும் இருக்கின்றது. மகாபாரத சீரியல்ல காமிக்கிற மாதிரி திரௌபதி சுபத்ரையே எதிர்க்கல, மகாலட்சுமி அம்சமாகவே நினைச்சு அவங்கள வரவேற்கிறாங்க. அர்ஜுனர் சுபத்ரை கல்யாணத்துக்கு திரௌபதி எதிர்ப்பையும் தெரிவிக்கல. இந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச அப்புறமா கிருஷ்ண பகவானும் துவாரகையிலிருந்து இந்திரபிரஸ்தத்துக்கு வராங்க. எல்லாமே நல்ல விதத்திலேயே முடிவடையுது. இவங்களுக்கு ஒரு வீரனான மகன் பிறந்திருக்கிறான். அவன் தான் அபிமன்யு. பாண்டவர்கள் 13 வருஷ வனவாசத்துல இருக்கும்போது அபிமன்யுவை முழுவதுமா கவனிச்சுக்கிட்டது கிருஷ்ண பகவான் தான். சுபத்ரையின் துவாரகையிலே அச்சமயம் வசிக்கின்றார். இந்த சுபத்ரையை பற்றி இன்னொரு விஷயம் இருக்கின்றது. ராமாயணத்துல சொல்லக்கூடிய அரக்கியான திருஜடையோட மறு அவதாரம் தான் சுபத்ரைன்னு சொல்றாங்க.
திரேதாயுகத்துல ராவணன் அசோகவனத்துல சீதா தேவியை சிறை வச்சிருந்தான். இந்த நேரத்துல அன்போட ஆதரவோட சீதா தேவியை கவனிச்சுக்கிட்டது திரிஜடைன்னு சொல்லக்கூடிய அரக்கிதான். ராவணனை சம்ஹாரம் செய்ய ராமபிரான் இலங்கைக்கும் வருகின்றார். சீதா தேவிக்கு திரிஜடை செய்த உதவியால் அடுத்த பிறவியில் ஸ்ரீகிருஷ்ணருடைய சகோதரியாக சுபத்ராவாக பிறப்பா என்ற வரத்தையும் ராமபிரான் அளிக்கின்றார். அதன்படியே கிருஷ்ணாவதாரத்தில் திரிஜடை கிருஷ்ண பகவானுக்கு தங்கையாக சுபத்ரையாக பிறக்கின்றார். ஆனால் இது பற்றிய விஷயங்கள் எதுவும் மகாபாரதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இனி சுபத்ரா தேவியுடைய முடிவு எப்படி நடந்துச்சு அதை பற்றியுமே தெரிஞ்சுப்போம். கிருஷ்ண பகவான் அர்ஜுனரை கூப்பிட்டு ஒரு கட்டளை இடுறாங்க. சுபத்ரைய குளத்தின் ஆழமான பகுதிக்கு அழைத்து போய் அந்த குளத்துல தள்ளி விடணும்னு சொல்றாங்க. கிருஷ்ண பகவானுடைய இந்த கட்டளையை கேட்டு அர்ஜுனருமே வியப்படைகிறாங்க. ஆனா என்ன பண்ண, கிருஷ்ண பகவான் சொன்னபடியே சுபத்ரைய ஒரு குளத்துக்குள்ள தள்ளுறாங்க. அப்படி தள்ளி விடும்போது சுபத்ரை நீரிலிருந்து அசுர வடிவில் ஒரு பெண்ணாக வெளிவருகின்றார். அதன் பிறகே தன்னுடைய உயிரை விடுகின்றார். இந்த விஷயத்திலிருந்து நாம் ராமாவதாரத்தில் உள்ள திரிஜடைதான் இப்போது சுபத்ரையாக இருக்கின்றாள் என்ற விஷயத்தையும் தெரிந்து கொள்ள முடிகின்றது. தன்னுடைய பழைய நிலைக்கு போயே சுபத்ரை இறந்து விடுகின்றார். இந்த விஷயம் மூலமா சுபத்ரை யோகமாயா இல்ல அப்படின்னு நாம தெரிஞ்சுக்க முடியும். ஏகனாம்சாவா இருக்கக்கூடிய தேவி தான் பார்வதி தேவியோட அம்சம். இந்த வீடியோல இருந்து சுபத்ரை பற்றி பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோல சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.